அன்பார்ந்த மக்களே, தேவராய சுவாமிகள் அருளிய கந்த சஷ்டி கவச பாடலை நான் பாடுகிறேன். துதிப்போர்க்கு பல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும், நிச்சயம் கைகூடும். நிமலரருள் கந்த சஷ்டி கவசந்தனை. அமரர் இடர் தீர அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே குறி. சஷ்டியை நோக்க சரவண பவனார் சீசரு குதவும் செங்கதிர் வேலோன் பாதமிரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிண்கிணியாட மையல் நடம் செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலால் என்னை காக்க என்று வந்து வர வர வேலாயுதனார் வருக வருக பருக மயிலோன் வருக. இந்திரன் முதலா என் திசை போற்ற மந்திர வடிவேல் வருக பருக. வாசவன் மருகா வருக வருக. நேசகுரமகள் நினைவோன் வருக. ஆறுமுகம் படைத்தையா வருக. நீரிடும் வேலவன் நித்தம் வருக. சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக. சரவண பயனார் கடுதுயில் வருக. ரகன பவச ராரா ரிகன பவச ரீ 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 வினபவ சரகன வீரா நமோ நம. நிபவ சரகன நிர நிர நிரண வசரஹனப வருக பருக அசுரர் குடியெடுத்தையா வருக. என்னை ஆளும் இளையோன் கையில் பன்னிரண்டாயுதம் பாசங்குசமும் பரந்த விழிகள் பன்னிரண்டிலங்க விரைந்தனை காக்க வேளோன் வருக. ஐயும் கிழியும் அடையுடன் சௌவும் உய்யொளி சௌவும் உயிரையும் கிழியும் கிழியும் சௌவும் கிளரொளி ஐயும் நிலைபேற்றன் முன் நித்தமும் ஒளிரும் சண்முகன்றியும் தனியொளி யொவ்வும் குண்டலியாம் சிவகுகன் தினம் வருக. ஆறுமுகமும் அணிமுடியாறும் நீரிடு நெற்றியும் நீண்ட புருவமும் பன்னிரு கண்ணும் பவழச் செவ்வாயும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் நன்னெறி நெற்றியில் நவமணி சுட்டியும் ஈரரு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் மூப்பரி நூலும் மூத்தணி மார்பும் சேப்பழகுடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்னம் பதித்த நற்சீர் யாவும் இருதொடையழகும் இணை முழந்தாளும் திருவடியதனில் சில மொழி முழங்க செககன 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 செகன்ன மொக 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 மொகன்ன நக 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 நகன்ன டிகு குண டிகு குண டிகு குண டிகுன்ன ரா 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 ரீ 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 to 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 டகு டகு டிகு டிகு டங்கு டிங்கு விந்து விந்து மயிலோன் விந்து முந்து முந்து முருகவேள் முந்து. எந்தனையாழும் ஏரகச் செல்வ மைந்தன் வேண்டும் வரமகிழ்ந்துதவும் லாலா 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 வேசமும் லீலா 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 வினோதனென்று உன் திருவடியை உறுதி என்றெண்ணும் என் தலை வைத்து உறுதி என் உறுதி என்றெண்ணும் என் தலை வைத்து உன் இணையடி காக்க என் உயிர்க்குயிராம் இறைவன் காக்க பன்னிரு விழியால் பாலனை காக்க அடியேன் வதனம் அழகுவேல் காக்க பொடிபுனை நெற்றியை புனிதவேல் காக்க கதிர்வேல் இரண்டும் கண்ணினை காக்க விதிசவி இரண்டும் விதிசவி இரண்டும் வேலவர் காக்க நாசுகள் இரண்டும் நல்வேல் காக்க பேசிய வாய்தனை பெருவேல் காக்க மூப்பத்திருமல் முனைவேல் காக்க சேப்பிய நாவை செவ்வேல் காக்க கன்னமிரண்டும் கதிர்வேல் காக்க என் இளங்கழுத்தை இனியவேல் காக்க மார்பை ரத்ன வடிவேல் காக்க சேரிளமுளைமார் திருவேல் காக்க வடிவேல் இருதோள் வளம்பெற காக்க பிடரிகள் இரண்டும் பெருவேல் காக்க அழகுடன் முதுகை அருள்வேல் காக்க பழுபதினாறும் பருவேல் காக்க வெற்றிவேல் வயிற்றை விளங்கவே காக்க, சீற்றிடை அழகுற செவ்வேல் காக்க, நானாங்கயிற்றை நல்வேல் காக்க, ஆண் பெண் குறிகளை அயில்வேல் காக்க, பீடமிரண்டும் பெருவேல் காக்க, வட குதத்தை வடிவேல் காக்க, பனை தொடை இரண்டும் பருவேல் காக்க, கனை காண் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரலடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன் கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின் கை இரண்டும் பின்னவள் பின் கை இரண்டும் பின்னவள் காக்க, நாவில் சரஸ்வதி நல்துணையாக, நாவி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, ஏ பொழுதும் என எதிர்வேல் காக்க. அடியேன் வசனம் அசைவுள நேரம் கடுகவே வந்தனை கனகவேல் காக்க, வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையிருள் தன்னில் அணையவேல் காக்க, ஏமத்தில் சாமத்தில் எதிர்வேல் காக்க, தாமதம் நீக்கி சதுர்வேல் காக்க. காக்க காக்க கனகவேல் காக்க, நோக்க நோக்க நொடியினில் நோக்க, தாக்க தாக்க தடையற தாக்க, பார்க்க பார்க்க பாவம் பொடிபட, பில்லி சூனியம் பெரும் பகை அகல, வல்ல பூதம் வலாசிய பேய்கள் அல்லற்படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புழுக்கடை முனியும் கொள்ளிவாய்ப் பேய்களும் குரலை பேய்களும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சதரும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட இருசிகடேரி ஈத்துணை சேனையும் எல்லிலும் இருட்டிலும் எதிர்படும் அன்னரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைப்பரும் கனபூசை கொள்ளும் காளியோடனைவரும் வீட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட ஆனை அடியினில் அரும்பாவைகளும் ஆனை அடியினில் அரும்பாவைகளும் பூனை மயிரும் பிள்ளைகள் என்பும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் நகமும் மயிரும் நீள்முடி மண்டையும் பாவைகள் உடனே பல கல சத்துடன் மனையில் புதைத்த வஞ்சனை தனையும் ஓட்டிய பாவையும் ஓட்டிய செருக்கும் ஓட்டிய பாவையும் ஓட்டிய செருக்கும் காசும் பணமும் காவுடன் சோறும் ஓதும் அஞ்சனமோ ஒரு வழி போக்கும் அடியனை கண்டால் அலறி கலங்கிட அடியனை கண்டால் அலைந்து குலைந்திட மாற்றார் வஞ்சகர் வந்து வணங்கிட காலதுதாள் என்னை கண்டால் காலதுதாள் என்னை கண்டால் கலங்கிட அஞ்சி நடுங்கிட அரண்டு புரண்டிட வாய்விட்டலறி மதிகெட்டோடிட படியினில் முட்ட பாசகயிற்றால் கட்டுடன் அங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு கால் கை முறிய கட்டு கட்டு கதறிட கட்டு மூட்டு மூட்டு விழிகள் பிதுங்கிட சேக்கு சேக்கு செதில் செதிலாக சோக்கு சோக்கு சோர்பகை சோக்கு கூத்து கூத்து கூர்வடி வேளால் பற்று பற்று பகலவன் தனலெறி தனலெறி தனலது ஆக விடு விடு வேளை வெருண்டது ஓட புலியும் நரியும் புன்னரி நாயும் எலியும் கரடியும் இனி தொடர்ந்தோட தேளும் பாம்பும் செய்யான் போரான் கடிவிட விஷங்கள் கடித்து கடிவிட விஷங்கள் கடித்துயரங்கம் ஏறிய விஷங்கள் எளிதுடன் இறங்க வலிப்பும் சுளுக்கும் ஒருதலை நோயும் வாதம் சயித்தியம் வலிப்பு பீத்தம் சூலை சயம் குன்மம் சொக்கு சிரங்கு குடைச்சல் சிலந்தி குடல் வீப்புருதி பாக்க பிழவை படர்தொடை வாழை கடுவன் படுவன் கைத்தார் சிலந்தி பார்க்கூத்தரணை பருஅரை யாப்பும் எல்லா பிணியும் எந்தனை கண்டால் நில்லாதோட நீ எனக்கருள்வாய். ஈரேல் உலகமும் எனக்குறவாக ஆணும் பெண்ணும் அனைவரும் எனக்கா மன்னால் அரசரும் மகிழ்ந்து மன்னால் அரசரும் மகிழ்ந்துறவாகவும் உனை துதிக்க உன் திருநாமம் சரவண பவனே சையொளி பவனே திரிபுர பவனே திகழொலி பவனே பரிபுர பவனே பபம்பொழி பவனே அரிதிருமருகா அமராவதியை காத்து தேவர்கள் கடுஞ்சிறை விடுத்தாய். கந்தா குகனே கதிர்வேலவனே கார்த்திகை மைந்தா கடம்பா கடம்பனை இடும்பனை ஏற்ற இனியவேல் முருகா தனிகவே இனியவேல் முருகா தணிகாசலனே சங்கரன் புதல்வா கதிர்காமத்துறை கதிர்வேல் முருகா பழனி பதிவாள் பாலகுமாரா ஆவினன் குடிவாள் அழகிய வேளா செந்தின் மா அலையுறும் செங்கல்வராயா சமராபுரிவாள் சண்முகத்தரசே காரார் குழலால் கலைமகள் நன்றாய் என்னாயிருக்க யான் உனை பாட என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே.
என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனை பாடினேன் ஆடினேன் பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் பூதியை. நேசமுடன் ஒரு நினைவது ஆகி நேசமுடன் நெற்றியில் அணிய பாசவினைகள் பற்றது நீங்கி உன் பதம் பெறவே உன்னருளாக அன்புடன் ரட்சி அன்னமும் சென்னமும் மெத்தமேத்தாக வேலாயுதனார் சித்தி வேற்றடியேன் சிறப்புடன் வாழ்க. வாழ்க வாழ்க மயிலோன் வாழ்க, வாழ்க வாழ்க வடிவேல் வாழ்க, வாழ்க வாழ்க மலைகுரு வாழ்க, வாழ்க வாழ்க மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசம் வாழ்க வாழ்க என் வறுமைகள் நீங்க. எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை அடியேன் செய்தே இருப்பினும் பெற்றவன் நீ குரு பொறுப்பது உன் கடன் பெற்றவள் குறமகள் பெற்றவளாமே. பிள்ளையென்றன்பாய் பிரியமழித்து மைந்தன் என் மீது மனமகிழ்ந்தருளி தஞ்சம் என்றடியா தழைத்திட அருள் செய். Kanda Sashti Kavasam விரும்பிய பாலன் தேவராயன் பகர்ந்ததை காலையில் மாலையில் கருத்துடன் நாளும் ஆச்சாரத்துடன் அங்கம் துழைக்கி நேசமுடன் ஒரு நினைவது ஆகி Kanda Sashti Kavasam இதனை சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் சிந்தை கலங்காது தியானிப்பவர்கள் ஒரு நாள் முப்பத்தாறுரு கொண்டு ஓதிய செவித்து உகந்து நிரணிய அட்டதிக்குள்ளோர் அடங்களும் வசமாய் திசை மன்னர் என்மர் சேர்ந்தாங்கருளுவர்.
மாற்றலர் எல்லாம் வந்து வணங்குவர். நவகோள் மகிழ்ந்து நன்மை அளித்திடும் நவமதன் எனவும் நல் எழில் பெறுவர். எந்த நாளும் ஈரெட்டாய் வாழ்வர். கந்தர்கை வேலாம் கந்தர்கை வேலாம் கவச தடியை வழியாய் காண மெய்யாய் விளங்கும் விழியால் காண வெருண்டிடும் பேய்கள் பொல்லாதவரை பொடி பொடியாக்கும் நல்லோ நினைவில் நடனம் புரியும் சர்வசத்குரு சங்காரத்து அடியறிந்து உள்ளம் சர்வசத்குரு சங்காரத்தடியறிந்து எனது உள்ளம் அஷ்டலட்சுமிகளில் வீரலட்சுமிக்கு விருந்துணவாக சூரபத்மாவை துதித்தகையதனால் இருவர் தழுவர் புவந்து அமுது அளித்த குருவரன் பழனி குன்றினில் இருக்கும் சின்ன குழந்தை சேவடி போற்றி. என்னை தடுத்தாட்கொள்ள எந்தனது உளம் ஏவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. குரமகள் மணமகள் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேளே போற்றி. உயர்கிரி கனக சபைக்கோரரசே மயில் நடம் புரிவோய் மலரதி சரணம் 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 சரவண பவவோம் சரணம் சரணம் ஷண்முகா சரணம். நன்றி.